அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பார்ட்டாக நம்ம சேனலில் இனி 25 நபிமார்க வரலாறு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் போடுற வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. நம்ம இப்போ முதல்ல மனித குலத்தின் முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வரலாறை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த உலகத்தில் முதல் மனிதர், மனித குலத்தின் ஆதி பிதா, புனிதமிக்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் முதல் இறை தூதர், வானவர்களால் மரியாதை செய்யப்பட்டவர் போன்ற சிறப்புகள் அனைத்தையும் பெற்றவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பு. முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்புக்கான மூலப்பொருள் களிமண். இது பூமியில் அனைத்து பகுதியில் இருந்து அல்லாவால் சேகரிக்கப்பட்டு அதன் ஒரு பிடியில் இருந்து தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் 32வது அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் சொல்கிறான், மனிதனின் படைப்பை களிமண்ணிலிருந்து துவக்கினான். அதே போல் தன் திருமறையில் அல்லாஹ் 15வது அத்தியாயத்தில் 26வது வசனத்தில் கூறுகிறான், காய்ந்தால் கண் கண் என்று சத்தம் கொடுக்கக்கூடிய பிசுபிசுப்பான களிமண்ணால் நிச்சயமாக நாமே மனிதனை படைத்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணால் படைத்தான். அப்போது அவர்களின் உயரம் 60 முழங்காலாக இருந்தது. பிறகு நீங்கள் சென்று அந்த வானவர்களுக்கு சலாம் கூறுங்கள், அவர்கள் உங்களுக்கு கூறும் பதில் வாழ்த்தை கேட்டுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் முகமனும் உங்கள் சந்ததிகளின் முகமனும் ஆகும் என்று அல்லாஹ் கூறினான். அவ்வாறே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களிடம் சென்று, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களுக்கு ஈடேற்றம் உண்டாகட்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் கருணையும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்ற சொற்களை வானவர்கள் தங்கள் பதில் முகமனில் அதிகப்படியாக சொன்னார்கள். ஆகவே மறுமையில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உருவத்தில்தான் நுழைவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றன.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று படைக்கப்பட்டார்கள். எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் மிகவும் சுலபமாக படைத்தான். அல்லாஹ் தன் திருமறையில் 3வது அத்தியாயத்தில் 59வது வசனத்தில் கூறுகிறான், திண்ணமாக அல்லாஹ்விடத்தில் ஈசாவின் உதாரணம் ஆதமை போன்றாகும். அல்லாஹ் அவரை மண்ணால் படைத்தான். பிறகு ஆகு என்று கட்டளையிட்டான். உடனே அவர் ஆகிவிட்டார். சூரியன் உதயமாகும் நாட்களில், அதாவது எல்லா நாட்களை விட ஜும்ஆ நாள் மிகவும் சிறந்ததாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் சொர்க்கத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். அதே நாளில்தான் அங்கிருந்து இறக்கப்பட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரூஹ் ஊதப்படுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சடலத்திற்கு ரூஹ் ஊதப்பட்ட போது நடந்த நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு விளக்கினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடலில் ரூஹ் ஊதப்பட்ட போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தும்மினார்கள். உடனே அல்ஹம்துலில்லாஹ் என அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். உடனே அல்லாஹ் உமக்கு இறைவன் அருள் புரிவானாக என்று பதிலளித்தான். மலக்குமாருக்கும் அல்லாவுக்கும் இடையே உரையாடல். முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்க எண்ணிய போது வானவர்களிடம் இந்த தகவலை கூறினான். மனிதன் படைக்கப்படுவதால் ஏற்படும் விளைவுகளை அல்லாவின் மூலம் அறிந்திருந்த வானவர்கள் முதலில் அஞ்சினார்கள். தாங்கள் அறியாத ஒன்றை பற்றி விளக்கம் கோரும் வகையில் குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துபவரையா படைக்கப் போகிறாய் என்று கேட்டனர். உடனே இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவுத்திறமையை மலக்குமார்களுக்கு அறிய செய்தவுடன் அவனது கட்டளைப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்கள் மரியாதை வழங்கும் வகையில் சிரம் பணிந்தார்கள். பின்பு ஆதமுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களையும் அவற்றின் தன்மைகளையும் கற்றுக் கொடுத்து அவற்றை அந்த வானவர்களுக்கு முன்பாக்கி, நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் இதோ உங்கள் முன்னிருக்கும் இவற்றின் பெயர்களை எனக்கு அறிவியுங்கள் என்று கூறினான். அவ்வாறு அறிவிக்க முடியாமல் அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, மிக தூய்மையானவன், நீ எங்களுக்கு அறிவித்தவற்றைத் தவிர வேறொன்றையும் நாங்கள் அறிய மாட்டோம். நிச்சயமாக நீ மிக்க அறிந்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கிறான் என்று கூறினார்கள். பின்னர் அல்லாஹ், ஆதமே, நீங்கள் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவியுங்கள் என கூறினான். அவர் அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அறிவித்த போது அல்லாஹ் வானவர்களை நோக்கி, பூமிகளிலும் வானங்களிலும் உங்களுக்கு மறைவானவற்றை நிச்சயமாக நான் நன்கறிபவன் என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா? ஆகவே நீங்கள் ஆதமை பற்றி வெளியிட்டதையும் மறைத்து கொண்டதையும் நிச்சயம் நான் நன்கறிவேன் என்றான். அல்லாஹ் தன் திருமறையில் 2வது அத்தியாயத்தில் 30 to 34வது வசனத்தில் கூறுகிறான், பின்னர் வானவர்களை நோக்கி, ஆதமுக்கு நீங்கள் சிரம் பணியுங்கள் என நான் கூறிய பொழுது இப்லீஸை தவிர அனைவரும் சுஜூத் செய்தார்கள். அவனோ பெருமை கொண்டு விலகி நம்முடைய கட்டளைகளை நிராகரிப்பவனாகி விட்டான். ஷைத்தானின் ஆணவம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம் பணியும்படி வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட போது இப்லீஸ் மாத்திரம் மறுத்தான். அதற்கு காரணத்தை அல்லாஹ் அவனிடம் கேட்டபோது தனது பிறப்பின் பெருமையை காரணம் காட்டினான். தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆதமோ மண்ணால் படைக்கப்பட்டதாகவும் கூறினான். அதனால் கோபமடைந்த அல்லாஹ் அவனை ஸ்வர்க்கத்தில் இருந்து விரட்டினான். அப்பொழுது அவன் மறுமை நாள் வரும் வரையில் மக்களை வழிகெடுக்க அவகாசம் தரும்படி கோரிக்கை வைத்தான். அல்லாவும் உன்னால் முடிந்ததை செய், என்னை பின்பற்றக்கூடிய நல்ல அடியார்களை உன்னால் ஒருபோதும் வழிகெடுக்க முடியாது என கூறி அவகாசம் கொடுத்தான். அல்லாஹ் தன் திருமறையில் 7வது அத்தியாயத்தில் 12வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் கூறுகிறான், நீ நிந்திக்கப்பட்டவனாகவும் விரட்டப்பட்டவனாகவும் அதிலிருந்து வெளியேறிவிடு. நிச்சயமாக உன்னை பின்பற்றியவர்களோ அவர்களையுமாக உங்கள் அனைவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்று கூறினான்.
இப்லீஸ் அல்லாஹ்வை நோக்கி, என்னை விட நீ கண்ணியப்படுத்தி இருப்பவர் இவரல்லவா என்பதை நீ கவனித்தாயா என்று
ஏளனமாக ஆதமை சுற்றி காண்பித்து, நீ என்னை மறுமை நாள் வரையில் பிற்படுத்தி வைத்தால் வெகு சிலரை தவிர இவருடைய சந்ததிகள் அனைவரையும் நான் வழிகெடுத்து விடுவேன் என்று கூறினான். அதற்கு அல்லாஹ், நீ இங்கிருந்து அப்புறப்பட்டு விடு, அவருடைய சந்ததிகளில் உன்னை பின்பற்றுபவர்களுக்கு உனக்கும் முற்றிலும் தகுதியான கூலி நிச்சயமாக நரகம்தான் என்று. மேலும் நீ உனக்கு சாத்தியமான அளவு கூச்சல் போட்டு அவர்களை தூண்டிவிடு. உன்னுடைய குதிரை படைகளையும் அவர்கள் மீது ஏவிவிடு. அவர்களுடைய பொருள்களிலும் சந்ததிகளிலும் நீ கூட்டமாக இருந்து கொண்டு அவர்களுக்கு பயத்தை காட்டி வாக்களி என்று கூறினான். ஆகவே ஷைத்தான் ஆகிய நீ அவர்களுக்கு வாக்களிப்பது எல்லாம் ஏமாற்றமே அன்றி வேறில்லை. இது திருமறையில் 17வது அத்தியாயத்தில் 62, 63, 64வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு.
களிமண்ணை விட நெருப்பே மேலானது என்று இப்லீஸின் வாதம் சரியல்ல. ஏனெனில் அடக்கம், சாந்தம், நிதானம், நிலை குலையாமை ஆகியவை களிமண்ணின் இயல்புகள் ஆகும். வளர்ச்சி, பெருக்கம், சீரமைப்பு ஆகியவை மண்ணிலிருந்தே கிடைக்கின்றன. நெருப்பின் இயல்போ எரிந்து சாம்பலாகுதல், வேகம், அவசரம் ஆகியவையாகும். இதனால்தான் இப்லீஸின் மூலப்பொருள் அவனை மோசடிக்குள்ளாக்கியது. அதே நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களது மூலப்பொருள் அல்லாஹ்வின் பக்கம் மீளுதல், அவனது கட்டளைக்கு அடிபணிதல், செய்த குற்றத்தை ஏற்றுக்கொள்தல், பாவமன்னிப்பு கேட்கிறது ஆகியவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த பயன்கள் ஆகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள். இப்லீஸ் தீயிலிருந்து படைக்கப்பட்டான். ஆதமோ உங்களுக்கு திருக்குர்ஆனில் எழுதப்பட்டபடி மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார் என்று. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு பார்ட் நம்ம அவ்வா அலைஹிஸ்ஸலாம் பற்றி பார்க்கலாம்.